அந்த காவலாளி அஜித் குமார் பத்திரிக்கையிலே வெளிவந்த செய்தார் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இருந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு விட்டது இந்த இர திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக விசாரணை அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் மூலமாக திட்டமிட்டு வருகிற ஏழாம் கோவை மாவட்ட மேட்டுக்குளத்தில் தொடங்கிருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மனைமாற்ற செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி பிடித்தார்கள் பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்கள் இதில் எடுத்துச் சொல்லி

தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் கோரிக்கை வச்சீங்களா வெடிக்கொண்டு ஏற்கனவே உங்களுக்கே தெரிவிக்கையில ஊடகத்திலே வெளிப்படுத்திருக்கீங்க அதன் அடிப்படையில் தான் வந்திருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில எங்க அங்க வைக்கிறீங்க ஆனாலும் அதிமுக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி இருக்கு அப்படிங்கிறது அந்த ஸ்டாண்ட்ல இன்னுமே அதாவது தெளிவா எனக்கு சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்த பொழுது உங்க ஊட நபர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊட நபர்களும் ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அனத்தி இந்திய திராவிட திராவோட முன்னேற்றக்கழகம் பாரதிநாதா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறார் இந்த கூட்டணிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையாக இருக்குது அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அண்ட் முதலமைச்சர் அமைப்பாளர் கி பி எஸ் ஒரு தேர்வெடுத்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிக்கை வெளிப்படுத்தியிருக்காங்க அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விருப்பமான செய்தி வேண்டும்னு இருக்காங்க திருப்பி திருப்பி அதுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா

அந்த நிலைப்பாடு வந்து தொடர்ந்து காவல்துறை அந்த உயரதிகாரி முதற்கொண்டு யார் முதற்கொண்டு கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை அந்த பயணம் எப்படி இருக்கு திருபவனத்தில் அந்த இது வந்து அதிமுக சார்பில் எந்தெந்த மாதிரியான பத்திர ஊடகத்திலே வெளிவந்த செய்தது காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை மீது சுமார் காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துக்கிடக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தை வழங்கப்படுவது இன்றைக்கு நீதியரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள்